குடியுரிமையை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வரம்பை மீறி என்கிற குற்றச்சாட்டுகளை நாம் முன்வைக்கிறோம் நீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையம் என்ன வாதத்தை வைக்கிறது அரசமைப்பு சட்டம் முன்னூத்தி இருபத்தி ஆறின் அடிப்படையில் வயது வந்த அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் தவறாமல் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது எனவே குடிமக்களா இல்லையா என்று நாங்கள் பரீட்சித்து பார்ப்போம் இது எங்களுடைய அதிகாரம் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது அந்த முன்னூத்தி இருபத்தி ஆறு முழுமையாக படித்து பார்த்தால் வாக்குரிமை தவறாமல் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் தான் அழுத்தம் இருக்கிறதே தவிர it. Yeah. குடியுரிமை இருக்கிறதா இல்லையா என்று ஆராய்கிற வேலை தேர்தல் ஆணையத்திற்கு இருப்பதாக நமக்கு தெரியல ஒரு கேள்வி இடத்துல தேர்தல் சமயத்தில் குடியுரிமைக்கான சான்றிதழை தேர்தல் ஆணையம் கொடுக்கும் என்றால் தேர்தல் நடக்காத காலங்களில் ஒரு குடியுரிமை பெற்றவரா இல்லையா என்கிற கேள்வி வந்தால் அப்போ தேர்தல் ஆணையம் வருமா அப்ப உள்துறை அமைச்சர் தானே வருது அப்ப தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையம் சர்டிபிகேட் கொடுக்கும் தேர்தல் இல்லாத தரத்தில் உள்துறை certificate சர்டிபிகேட் கொடுக்கும் என்கிற நிலை ஒரு உடன்பட்ட நிலை அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறது சாதாரணமாக வந்துவிட்டதா நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் நீண்ட தூரம் பிரதிவாதம் நடந்து இந்தியா எப்படிப்பட்ட நிர்வாக அமைப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று விவாதிக்கப்பட்டது அதில் அனைத்து அதிகாரங்களும் பெற்ற ஜனாதிபதி முறை வேண்டாம் அதற்கு பதிலாக நாடாளுமன்ற ஜனநாயகம் வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் முடிவெடுத்தார்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய அச்சாணை தேர்தல் தேர்தலுக்கு அடிப்படை வாக்குரிமை அந்த வாக்குரிமையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய கை வைக்கிறது என்று சொன்னால் ஜனநாயகத்தையே இது சிதைக்கக்கூடிய விஷயம் எனவே வாக்குரிமை குடியுரிமை இந்த இரண்டையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தேசபக்தி கண்ணோட்டத்தோடு தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாம் நடத்திக் இருக்கிறோம் எனவே தேர்தல் ஆணையம் ஆளுகிற அரசனுடைய கைப்பாவையாக மாறுவது ஆபத்தினுடைய எல்லையை தொட்டுக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம் இதை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்க முடியாது எனவேதான் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறோம் தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான வழிவகையை மாற்றி அமைத்தார்கள் அன்றைக்கு நீதிமன்றம் என்ன சொன்னது தேர்தல் ஆணையரை மூன்று பேர் கொண்ட குழு தேர்வு செய்ய வேண்டும் அது பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி என்று சொன்னது இவர்கள் அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதி இடம் பெறுவார் என்பதை நீக்கிவிட்டு பிரதமர் அமைச்சர் எதிர்கட்சி தலைவர் என்று கொண்டு வந்தார் மூன்றில் இரண்டு பேர் ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய சார்பாக வந்தால் எல்லா முடிவும் அவர்கள் சொல்வது போலத்தான் எடுக்கப்படும் அதனாலதான் இன்றைக்கு தேர்தல்

செயல்பட அரசமைப்பு சட்டத்தைக்க என்கிற முறையில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் கூட்டம் தமிழகத்தில் நடந்து இருக்கிறது கேரளாவில் நடந்து இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தை அணுகுவது அந்த அடிப்படையில் தமிழகத்திலும் பல்வேறு கட்சிகள் சிபிஎம் உள்பட திமுக உள்பட உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அடுத்தடுத்து வாய்தாவுக்கு இன்றைக்கு வந்து கொண்டு இருக்கிறது ஒரு பக்கம் சட்ட போராட்டம் போராட்டம் அரசியல் போராட்டம் அது மட்டும் போதாது மக்களை திரட்டிய போராட்டம் வேண்டும் என்ற இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது இது தொடரும் இது முடிவல்ல ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரை இந்த கட்சிகள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் தொடரும் அதற்கு சிபிஎம் சார்பில் அனைத்து விதமான பங்கேற்பையும் நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி கண்டன உரை வழங்குவதற்கான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்தோம்